நல்ல பிள்ளை போலே வருவானம்மா ஒரு முகமா, நல்ல பிள்ளை போலே நல்ல வீரபள்ளோ விரிசடையோ, நல்ல வீரபள்ள விரிசடையோ, அம்பிகைக்கு விரிசடையோ, நோக்கி கொண்ட திருமுகமா விரிசடையோ. அம்பிகையார் பார்வதியார் அவள் ஒரு கோட்ட மஞ்சனையை உடம்பு எல்லாம் பூசிடுவார். கோட்டது மஞ்சனையை மஞ்சனையை ஒளிரமல்ல பூசிடுவார். விடுவா நல்ல நல்ல இடைகளை ஆதிராம நங்கையம்மா கோலகாரி அழகாரி அழகாரி கோபால நங்கையம்மா எம்மா
மாயக்காரி கோலக்காரி
வாழக்காரி
மாயனோடு தங்கையம்மா
வீரப்பிள்ளை எடுத்து வைப்ப, நல்ல வீரப்பிள்ளை எடுத்து வைப்ப, நல்ல எடுத்து வைப்ப, விரிசடையை அவுத்துடைப்ப.
வீரப்பிள்ளை எடுத்து வைப்பார்,
பட்டுடைப்பார்.
ஆமா ஆமா,
மாணிக்க கல்லதியிலே பேச்சு என்று ஒரு பீடமும், மாயாண்டி சுடலை என்று ஒரு பீடமும், சதுராதி முண்டன் என்று ஒரு பீடமும், முப்பீடம் போட்டு மைதீன்பள்ளி வாசலிலே பட்டாணி சுடலை என்று பேர் நாம வாங்கி கொண்டு மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி சுடலை நம்மளை இங்கிருந்தால் நாமல் வந்த புதுமை தெரியாது.
ஒரு பீடமும், ஒரு பீடமும், ஆமா, போட்டு போட்டு ஆமா கொண்டு சுடலை சுடலை தெரியாதல்லவா?
நாமல் வந்த புதுமை தெரிய வேண்டுமானால், நாட்டு மக்கள் அறிய வேண்டுமானால்
ஆமா, போற இடம் போகணும், நிறைய இடம் பார்க்க வேண்டுமே
போய் பார்த்து வர வேண்டும் என்று மக்கமனு நகரை விட்டு இங்க வருகிறான் அப்பா.
என்று சொல்லி எங்க எங்கே வருகிறான்?
மாயாண்டி சுடலை வருகிறான்.
வர்றான்.
ஆளடிமை வெடிப்பதற்கு
வெளிப்பதற்கு
அடிமை கோரம் வாங்குவதற்கு
வாங்குவதற்கு
கொள்ளாத சுடலை ஐயா எங்க எங்க வருவான் ஐயா.
ஐயா வருவானையா
நல்ல காசி நகரதிலே,
அதிலே
காசி நகரதிலே கடவுள் மகன் சுடலை எங்கே வருவாரா?
அதிலே காசி நகரதிலே
காசினும் நகரதிலே
வாழலையுடலையும் ஆ ஆ
அந்த காசியும் நகரதிலே
நகரதிலே
காசிநாதரையும்
ஆதரையோ
விசாலாட்சியும் அடிதுழுதான்.
அடிதொழுவா
அதனை விட்டு வெளி கடந்து
வெளி கடந்து
எங்கே நாமல் போவோம் என்று
போவோமென்று
சீர்காழி சிதம்பரமும்
சிதம்பரம்மா
நடராஜரை அடிதொழுது
ஆடினோடு
அதனை விட்டு வெளி கடந்து
வெளி கடந்து
மதுரை மாம்பதியதிலே,
ஆதியிலே
மதுரை மாம்பதியதிலே
ஆதியிலே
மாயாண்டி வருவாரையா.
மதுரை மாமதியோடு
மதுரை மாம்பதியதிலே
மாநில
மதுரை மாம்பதியதிலே மதுரை சொக்கநாதரை அடிதோடுது.
ஆதியதிலே ஆடிதொழுது.
அடிதொழுதான் மதுரை மீனாட்சியை சேர்வு செய்தார்.
ஆமா, சேவை செய்தால் அல்லவா?
அதனை விட்டு வெளிக்கிடந்து எங்க வருகிறானப்பா?
எங்கே
மேற்கு முகம் பாதையாக எங்க வருகிறானப்பா?
பாதைவா எங்கே
மேற்கு முகம் பாதையாக
பாதையாக
மணி விளக்கில் பிறந்த பிள்ளை
மனிதனுக்கு
மாயாண்டி சுடலையா
மாயாண்டி சுடலையா
தாயான பேச்சியோடு
தாயான பேச்சியோடு
சத்ராதி முண்டனுமா
சந்திராரே மதுரமா
சங்கரன்கோவில் வந்தல்லவா, சங்கரன்கோவில் வந்தல்லவோ, சங்கரன் தானினாரை அடி தொழுது அவட கோமதியை ஏர்வ செய்து அதனை விட்டு வெளி கிடந்து மேற்கு முகம் பாதையாக எங்கே எங்கே வருவானப்பா ஆளடிமை பிடிப்பதற்கு அடிமை கோமரங்கள் வாங்குவதற்கு வெள்ள பிள்ளை சுடலை ஐயா எங்க எங்கே வருவானப்பா பேய்களுக்கு பெரிய தனம் பெரிய தனம் வேறு வெட்ட கூட்டாளமா பெரிய தனமா குற்றாலம் கதியதில குற்றால நாதரையும் குற்றால நாதரையும் சுழல்வாபுரி சேர்வு செய்து அதனை விட்டு வெளியிடந்து சாலை வழி ரோட்டு பாதை கண்டியலும் பாதையாக தென்காசியில் வந்தல்லவா காசிநாதரையும் அடி தொழுது காசிநாதரையும் சேர்வு செய்து எங்க எங்க வருவானப்பா பொல்லாத சுடலை ஐயா ஆளடிமை படிப்பதற்கு அடிமை கோமரம் வாங்குவதற்கு மேற்கு பாதையாக எங்க எங்க வருவானப்பா நல்ல சொரிமுத்தையங்காவுக்குள்ளே சொரிமுத்தையங்காவுக்குள்ளே மாயாண்டி சுடலை ஐயா எங்காவுக்குள்ளே சொரிமுத்தையங்காவுக்குள்ளே யாரெல்லாம் ஆண்டு வார சொரிமுத்த ஐயனையும் அது மட்டுமா 1008 மாடனுக்கும் அதிகாரி மாடன்,
அந்த போது ஆயிரோடு செய்து நடந்து பாதையாக அருவனப்பா ஒருவனுக்கு வாங்குவதற்கு ஐயா வருவானப்பா. பாதையில் ஆமா அல்லவா அடிதொழுது சேவை செய்து வருவானப்பா ஐயா ஒளிதனக்கு வாங்குவதற்கு ஆக வருவானப்பா ஆவுக்குள்ளே ஆமா, மாடன்மார்கள்லாம் இருக்கிறார்கள்.
தலவா மாடன், தூசி மாடன், கஷமாடன், கரடி மாடன், ஆகாச மாடன், அக்னி மாடன்,
ஆமா, சரி, ஆமா,
பொல்லாத தேவாதைகள்லாம் இருக்கிறது.
சிவனணைந்த பெருமாள் பிரம்ம சக்தி அவள்.
சொரிமுத்தையன் காவுக்குள்ளே இவர்கள் இருக்கும் இந்த தருவாயிலே நாமளும் ஒரு நிலையம் வாங்கினா நல்லா தானே இருக்கும்.
ஆமா ஆமா, வாங்கணுமே, எல்லா தேவதைகளும் இருக்கிறதே இங்கே.
என்பதாக எண்ணி மணி விளக்கில் பிறந்த மாயாண்டி சுடலை
எண்ணிக்கொண்டு சுடலை மாடன்
சொரி முத்தையனை அடிதொழுதான்.
ஆமா அடி தொழுகிறான்.
முற்காலம் வளமை வந்தான்.
ஆமா வளமை வருகிறான்.
முடிவணங்கி நமஸ்கரித்தான். நாற்காலம் வளமை வந்து
வளமை வந்து
சொரிமுத்தையனை அடிதொழுது சொரிமுத்தையன் காவுக்குள்ளே
அடி தொழுது. ஆமா காவுக்குள்ளே.
ஓங்கி வளர்ந்த மரம் ஒரு கொப்பா போன மரம்
ஆமா அழகு சந்தன மரம் அல்லவா?
சந்தன மரம் அதிலே மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி சுடலை
ஆமா சுடலை சுடலை மாடன்
அமர்கிறார். அமரு வேளையில் தாயான பேச்சியோ பேச்சு பாறையில் அமர்ந்தார்.
ஆமா ஆமா ஒரு வட்ட பாறையிலே அமர்ந்தாலே
சதுராணி முண்டசாமி
ஒரு படித்துறையிலே அமர்ந்தான். அதனால் முண்டந்துறை என்று பேரும் பெற்றார்.
அந்த முண்டந்துறையிலே அமர்ந்தார்.
ஆமா
இம்மூவேர்களும் அமர்ந்த வேளையில்
ஆமா வேலையிலே
என்ன காரணங்கள் நடக்குதுன்னா,
என்ன
மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி சுடலைக்கு
சுடலை சுடலை மாடனுக்கு
மேலும் புகழ் வரணும்ல ஐயா
வேண்டுமே வர வேண்டும் அல்லவா ஆமா எண்ணிக்கொண்டு
என்பதாக எண்ணி மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி சுடலைக்கு மேலும் புகழ் வருகிறது.
வருகிறது வருகிறது வருகிறது.
எங்க வருகிறதப்பா?
எங்கே எங்கே வருகிறது?
தென்னாடு போகணும், தேசம் சுத்தி பார்க்கணும்,
பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும்.
மலையாளம் போகணும்,
ஆமா
மங்கை பகவதியே பார்க்கணும்
பார்க்கணுமே பார்க்கணுமே
என்பதாக எண்ணி மணிவிளக்கில் பிறந்த மாயாண்டி சுடலை
சுடலை சுடலை மாடன்
என்ன செய்கிறானப்பா?
என்ன
அட்டா துட்டி பண்ணுகிறான்.
பண்ணுகிறான் பண்ணுகிறான் அல்லவா? அட்டா தோட்டி பண்ணுகிறான் அல்லவா?
பெண்ணுகிறான் அல்லவா?
இப்படி ஆக இருக்க வேண்டிய வேளை கன்னியாகுமரியிலே கன்னி பகவதியாளுக்கு தேர் திருவிழா நடத்த வேண்டும். தேர் திருவிழா நடத்த வேண்டுமானால் கொடிமரம் வெட்ட வேண்டும்.
வெட்ட வேண்டும் அல்லவா?
தானத்தார் தனத்தார் தம்புருஷி கணக்கர் எல்லோரும் பட்டமார்கள் பூச்சிமார்கள் எல்லோரும் கொடிமரம் வெட்டுவதற்காக வேண்டி காக்காட்சி மலை கண்ணாடி அஞ்சோலை சொரிமுத்தையன் காவுக்குள்ளே வருகிறார்கள்.
சரி, எல்லோரும் வருகிறார் வருகிறார்.
சொரிமுத்தையன் காவுக்குள்ளே வருகிறார்கள். வந்து பார்க்கிறார்கள். ஓங்கி வளர்ந்த மரம், ஒரே கொப்பாய் போன மரத்தை கண்டார்கள்.
வளர்ந்த மரம் அல்லவா? சரி,
இதுதான் சரியான மரம் என்று வெட்டினார்கள். ஆண்டவன் சுடலை மாடன் அமர்ந்தது அறியாமலே வெட்டி கொண்டு கொடிமரத்தை நட்டுகிறார்கள்.
அப்படி ஆமா
32 வகையான மேலதாளங்கள் முழக்க கன்னி பகவதியாளுக்கு அங்கே தேர் திருவிழா நடக்கிறது.
நடக்கிறது.
அம்பிகையானவள் சின்னஞ்சிறு பெண் போலை அழகாக அலங்காரமிட்டு பூவால் அலங்காரம், மாவால் அலங்காரம், மஞ்சனையால் அலங்காரம், பூவால் அலங்காரம், புஷ்பத்தால் அலங்காரங்கள் பண்ணி 4 ரதவதிகளையும் சுத்தி பார்த்து அம்மா சப்ரமணி கட்டிலே அமர வைத்து அடகதவை அடைத்தார்கள்.
ஆமா அப்படி அப்படி ஆமா. ஆ
தானத்தார் தனத்தார்கள் எல்லோரும் அவரவர் அரண்மனைக்கு சென்றார்.
சென்றார்கள் அல்லவா?
அப்போதுதான் சுடலைமாடன் பார்க்கிறான், ஆகா, அம்பாளுக்கு தேர் திருவிழா இவ்வளவு இனிதாக நடந்திருக்கிறது, அதனால் இங்கே ஒரு நிலையம் வாங்க வேண்டும் என்று நினைத்து
எப்படி? என்ன? ஆமா. அப்படி
அடைத்திருக்கும் அடகதவை அம்மா அடைத்திருக்கக்கூடிய அதவு கதவை தட்டுகிறான். ஆண்டவன் சொல்லுற ஐயா எப்படி தட்டுகிறான்?
அப்படி எப்படி?
அந்த அடைத்திருக்கும் அடகதவை
அடகதவை
தட்டுகிறான் சுடலை ஐயா.
நல்ல சுடலை ஐயா,
தாழ்போட்ட திருக்கதவை தானே ஓங்கி தட்டுகிறான்.
நல்ல திருங்கதவை நல்ல தட்டுகிறார்.
அம்மா நல்ல அம்மா வந்து, அம்மா நல்ல அம்மா வந்து
அம்மா வென்று நல்ல அம்மா வென்று
அவைய குரல் போடுகிறான் சுடலை.
நல்ல அம்மா நல்ல அம்மா என்று
அவைய குரல் போட்டு தட்டுகிறான். அந்த சத்தம் அது காதில் கேட்டு
காதில் கேட்டு
கன்னி நல்ல யாராக இருக்கும்?
யாரு இருக்கலாம்?
கதவை தட்டுகிறது கல்வனா காப்பாளனா?
இந்த ஏமசாம வேளை இலை குழுங்கா சாமத்தில அடைத்திருக்கும் அடகதவை யாரப்பா தட்டுமா?
தேர் திருவிழா பார்க்க வந்த பிள்ளைகளா பக்தர்களா?
ஆமா ஆமா,
யாராக இருக்கும்? கல்வனாக இருந்தால் சாபத்தை அளிக்க வேண்டும், பக்தர்களாக இருந்தால் அரவணைக்க வேண்டும் என்று தான் நினைத்து அந்த தாழ் போட்ட திருக்கதவை கதவை திறப்பாளவா அடைத்திருக்கும்
வேண்டுமே கதவை ஐயா கதவை
அடக்குமல்ல திறப்பாளா திறந்து பார்க்கும்
ஆனையா போதே
வயது நல்ல
வயது சென்ற
சின்னஞ்சிறு
பிள்ளை போலே
மாயாண்டி
சுடலை ஐயா வாய்ப்பான
இருப்பவனிசா கன்னி பகவதியா எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து எங்க வந்தார் ஊரும் என்ன போறோம் என்ன
ஐயா ஏதோ என்ன
எத்தனோடு லேகை என்ன என்னிடத்தில் சொல்மகனே.
என்ன மகனே
ஏ அம்மா, என்னை தெரியலையா?
தெரியலையா?
யார் என்று உனக்கு புரியலையா?
யார் யாரப்பா?
நான் தானம்மா உன்னுடைய அக்கா மகனாக விளங்குகிறேன்.
ஆமா.
என்னுடைய அக்கா மகளா? யாரப்பா நீ? எம்மா, அதை நீயே சொல்லம்மா என்று சொல்லக்கூடியவரை எப்படி சொல்லுகிறார்?
எம்மா எப்படி?
அந்த மதுரையிலே இருக்கிறார் மீனாட்சி மகன் தானடா.
யாரம்மா ஆடா
தானே எங்கு விளக்கும் போது மாயாண்டி சுடலையா.
போது ஐயா
இல்லை இல்லை அம்மா, நான் மீனாட்சி மகன் கிடையாது.
இல்லை இல்லை, கிடையாது கிடையாது.
அப்படியானால் காஞ்சியிலே இருக்க
ஆனம்மா
காமாட்சி பிள்ளையாடா சுடலையிடம் கேட்கும்
ஆனா போது
அந்த வார்த்தை கேட்டு காமாட்சி மகனும் நான் இல்லை.
கேட்டு இல்லை இல்லை.
அப்படியா? அப்படி யாருடைய மகன்? அப்பொழுதுதான் அவன் நினைத்தார், எம்மா இன்னுமா தெரியவில்லை, நான் மலையரசன் மகனாக விளங்கும் மங்கை சக்தி பார்வதியார் இருக்கிறாளே, பார்வதியோட மகனம்மா.
என்ன? ஆமா, அப்படி. ஆமா ஆமா
கையிலே பிறந்தவன் கனகபுரம் பெற்றவன், அரணார் இடமதிலே அதிக வரம் வாங்கியவன், மையானம் போனதனால் மாண்ட குணம் உதகாது என்று கைலாசம் உதகாது என்று இங்கு பூலோகத்துக்கு அனுப்பி வைத்து விட்டார்.
ஆமா ஆமா ஆமா
அதனால் தஞ்சம் என்று வந்தேன் உன்னிடத்தில், கண்காக்க வேண்டுமம்மா என்று சொல்லக்கூடியவர்களை பார்த்தார்.
ஆமா. எப்படி மகனே,
எப்பா மகனே, பார்வதிக்கு பிள்ளையானால் இந்த பகவதிக்கு நீ பிள்ளை தாண்டா மகனே எப்பா.
எப்படி எப்படி பாப்பா?
அதனால் மகனே நீ என்னோடு இருந்து விடு என்று சொன்னார்.
அப்படி
ஆனால் சும்மா இருக்கக்கூடாது அப்பா, உனக்கு காவலும் கட்டுமாக 7 நிலையம் தருகிறேன்.
என்ன? ஆமா,
என்ன நிலையம் எல்லாம் தெரியுமா உனக்கு?
எங்க எங்க பாப்பா?
எப்பா மகனே, கடற்கரை ஒரு நிலையம், கண்ணாடி சோலை ஒரு நிலையம், கம்பத்தடி ஒரு நிலையம், கோபுரம் ஒரு நிலையம், தேரடி ஒரு நிலையமடா, தெப்பக்குளம் ஒரு நிலையம்.
நிலையம் அல்லவா? மறு நிலையம். அப்படி. ஆமா ஆமா ஆமா
கண்ணாடியான் சோலை காக்காட்சி மலையெல்லாம் உன்னுடைய காவல்.
ஆமா
காவல் அது மட்டும் இருந்தால் போகாது, 7 கிடார திரவியம், அல்லு பணம் நொல்லு காசு,
ஆமா. அளவு கடங்காத திரவியம் அல்லவா?
அதை காத்து வர வேண்டுமடா மகனே அப்பா என்று அம்மாளிடம் சொல்லும் போது, ஏ மகனே, ஏ உனக்கு சாப்பாடு எப்படின்னா பச்சரிசி சாதம், வெண்பொங்கல், தக்காளி சாதம், தயிர் சாதம், முறுக்கு, பருப்பு வடை, உளுந்த வடை,
என்ன? ஆமா, சரி. ஆமா, சரி. அப்படி
அவளு பொறி கடலை தேங்காய் பழம் தான் உனக்கு உண்டு.
உண்டு உண்டு.
இது வாங்கி இருப்பையானால் இருந்து கொள் என்று உரைத்தார்.
ஆமா
அந்த வார்த்தை கேட்டு இந்த புதுமை விட்டால் வேறு புதுமை நம்மளுக்கு கிடையாது என்று அங்கே இருக்கிறான்.
என்று எப்படி
அவன் இருப்பான் ஒரு நிலையோ,
அவன் இருப்பார் ஒரு நிலையும்,
அருள் இருக்கும் மறுநிலையோ,
நல்ல அருள் இருக்கும் மறு நிலையும்,
கன்னியாகுமரியிலே
கன்னிகுமரி பகவதியா
முதையால் ஆண்டையிலே
பகவதியாள் வாழனிலே
காவலும் கட்டுமாக
கட்டுமாக
காத்து
வருவாரா சுடலை ஐயா ஒரு நிலையோ ஒரு நிலையோ அங்கே ஒரு நிலையோ
மாயசுடலை ஐயா அவன் இருப்பான் ஒரு நிலையோ அருள் இருக்கும்.
மறுநிலையோ
அவன் இருப்பான் ஒரு நிலையும், அவன் அருள் இருக்கும் மறுநிலையும். சுடலையோட காவல் என்று சொன்னால் ஈக்காகம் பறக்காது,
பறக்கவே பறக்காது.
சிறு குருவில் ஆகாது.
ஆமா,
காவல்னா காவல் கட்டுமாக காத்து வருகிறார்.
எப்படி?
7 நிலையத்தை அழகாக வாங்கி என் மாயாண்டி சுடலை மாடன் பொக்கிஷமாக காத்து வருகிறார்.
ஆமா, எப்படி எப்படி
7 நிலையத்திலே அழகாக காத்து வருகிறான் அல்லவா என் மாயாண்டி சுடலை மாடன்.
எப்படி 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 ஐயா?
என் மாயாண்டி கன்னியாகுமரியிலே கண்ணும் கருத்துமாய் என் சுடலை மாடன் ஐயா களவு எதுவும் போகாமல் காத்துதான் வருகின்றார் என் சுடலை மாடன் ஐயா.